அவர்களை அவர் என்ன செய்தார் என்று கேட்டார். நாங்கள் அவர் தம் அருகிலுள்ள அரேபியரை வெற்றி கொண்டு விட்டார். சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களையும் அவர் ஜெயிச்சிட்டார். நான் சொன்னேன்ல, தப்புக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, மக்கா வெற்றி முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸில் தான் தஜ்ஜாலை பற்றி அல்லாஹ் வந்து இவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறான். அதற்கு அவன் அப்படித்தான் நடந்ததா? அவர் கேட்கிற, அவர் தம் அருகிலில் அரபியை வெற்றி கொண்டார், அரபியர் அவருக்கு கட்டுப்பட்டு விட்டனர் என்று சொன்னோம். அதற்கு அவன் அப்படித்தான் நடந்ததா என்று கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். அப்போ அதுக்கு வந்து இது வந்து முஸ்னத் அகமதுல இன்னொரு இந்த ஹதீஸுடைய ஒரு கூடுதல் வாசகம் வருது. அதில் எப்படி இருக்குன்னா, அரபுகள் அனைவரும் ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டார்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர்கள் ஆமாங்கிறான். அவர்களின் கலிமாவும் தீனும் ஒன்றாக இருக்கிறதா என்று கேட்டான் தஜ்ஜால். என்ன சொல்றாங்களோ அதே தீன்ல இருக்காங்களா அப்படிங்கிறான். இப்போ நம்ம என்ன, கலிமா வேற தீன் வேற. பார்த்தீங்க, தஜ்ஜாலுக்கு தெரிஞ்ச நாலேஜ் நமக்கு. அவன் என்ன பண்ணுவான், அப்படியா கலிமா மட்டும் இருக்கும் தீன் இருக்காது, நான் வந்துட்டேனா ரெண்டும் ஒன்னாவா இருக்கா, தீனும் கலிமா ஒன்னா இருக்கா, அப்படியா ஆம் என்றோம். ஆமா, என்ன அல்லாஹ் தான் வணங்குறாங்க, வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தான் வணங்குறாங்க, அப்படியா ரைட் ஓகே. அவனை அறிந்து கொள்ளுங்கள், அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பதே அவர்களுக்கு நல்லதாகும். இவன் சைத்தான் கிடையாது, புரியுதா? இவன் சைத்தானா இருந்தால் என்ன பண்ணுவான், அவரை நிராகரிப்பதே நீங்கள் நல்லதாகும், உல்டா அட்வைஸ் பண்ணுவான். சைத்தான் எங்கேயாவது சொர்க்கத்துக்கு போகிற வழி காமிப்பானா? இப்போ தஜ்ஜால் இங்கே என்ன சொல்லியிருக்கான், ரசூல்லாவை பற்றி நல்ல விதமாக சொல்கிறான். அப்போ தஜ்ஜால் யாரு? அல்லாஹ்வுடைய ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹியூமனைட் ரோபோட்டுன்னு வச்சுக்கோங்க. அது அல்லாஹ் சொல்கிற வேலையை செய்யும். அதுக்கு ஒன்றுமே நல்லது கெட்டது தெரியாது. அதுக்கு தான் அதுக்கு பேர் ஜசது. அது வந்து ஒரு உயிரற்ற உடல் மாதிரி இயங்கும், ஆனால் அது ரூஹ் இருக்காது. அப்போ அவன் சொல்கிறான், இனி நான் என்னை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், நான் தான் மசி. நான் யாரு? மசாயா அப்படிங்கிறான். ஆவேன். நான் இங்கிருந்து புறப்பட அனுமதிக்கப்படும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ரிலீஸ் பண்ணுற டைம் அல்லாஹ் எனக்கு வந்து வச்சிட்டு இருக்கான். நான் புறப்பட்டு வந்து 40 நாட்களில் பூமியில் எந்த ஊரையும் விட்டு வைக்காமல் பூமி எங்கும் பயணம் செய்வேன். அப்போ ஃபுல்லாக போவான் பூமியிலிருந்து. நம்ம இன்னைக்கு உலக இது வரைக்கும் நம்ம கன்ஃபார்மாக இருக்கோம், தஜ்ஜால் வரல தானே, வரல தானே, வரல. உலகம் இன்னைக்கு எப்படி இருக்குது? இன்னைக்கு வந்து பூமியிலேருந்து ஒருத்தன் ட்ராவல் பண்ண முடியுமா? வீசா கிடைக்குமா? முதல்ல வேர்ல்டு டூர் இன்னைக்கு ஒருத்தன் போகணுன்னா எல்லா இடத்துலையும் என்ன ஆகணும்? வீசா வேணும், அவங்க அப்பன் பேர் வேணும், ஆத்தா பேர் வேணும், நேஷ்னல்ஷிப் வேணும், எந்த சிட்டிசன்ஷிப் வேணும், எல்லாம் இருக்கணும். இவனுக்கு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது, எந்த ஊருனும் கிடையாது. இப்போ வேணால் போலீஸ் பாஸ்போர்ட் வச்சு தூப்பானா? அவனும் வந்து அந்த எல்லா ஊரையும் ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு போகிற வரைக்கும் கவர்மெண்ட், எல்லா கவர்மெண்ட்டும் கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? இவனுக்கு கம்பளம் விரிச்சிட்டு. அப்போ எப்படி வருவாங்கிறது புரிஞ்சுங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான், மசி நான் தான் தஜ்ஜால், நான் இங்கிருந்து புறப்பட அனுமதிக்கப்படும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் புறப்பட்டு வந்து 40 நாட்களில் பூமியில் எந்த ஒரு ஊரையும் விட்டு வைக்காமல் பூமி எங்கும் பயணம் செய்வேன். மக்காவையும் தைபாவையும் தவிர, மக்காவையும் மதீனாவும் தவிர அவ்விரண்டுக்குள்ளேயும் நுழைவது எனக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
அவ்விரு நகரங்களில் ஏதேனும் ஒன்றில் நுழைய நான் நாடும் போதெல்லாம் என்னை நோக்கி வானவர் ஒருவர் வருவார். அவரது கைவில் உருவிய வாள் இருக்கும். அதை வைத்து அதற்குள் நுழைய விடாமல் அவர் என்னை தடுத்து விடுவார். அதன் ஒவ்வொரு நுழைவாயிலும் வானவர் ஒருவர் இருந்து அதை காவல் காத்து கொண்டிருப்பார். இதை கூறிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் இருந்த கைத்தடியால் சொற்பொழிவு மேடை மீது குத்தியவாறு, இது மதீனா நகரம், இந்த மதீனா நகரம்தான் தைபாவாகும், இதுதான் தைபா, இதுதான் தைபா என்று கூறிவிட்டு, இதை பற்றி நான் உங்களுக்கு முன்பே அறிவித்துள்ளேன் அல்லவா என்று கேட்டார்கள். மக்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். தமிமுத்தாரி சொன்ன இந்த செய்தி தஜ்ஜாலை பற்றியும் மதீனா பற்றியும் மக்கா பற்றியும் நான் ஏற்கனவே உங்களிடம் கூறியிருந்ததற்கு ஒப்பவே அமைந்துள்ளது. இப்ப ரசூல்லா ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அவன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. சொல்லிட்டு அவன் தஜ்ஜாலே உண்மைப்படுத்திட்டான் அப்படிங்கிறதுனால அவர் ரசூல்லா சந்தோஷம் அடைகிறாங்க. பாத்தீங்களா, நான் சொன்ன செய்தியோட மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ அந்த செய்தியே கூட பார்த்தீங்கன்னா ரசூல்லா ரொம்ப சிரமமா தான் புரிஞ்சு எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். வஹியா இருந்துச்சுன்னா கான்ஃபிடென்ட்டா உட்காந்துக்குவாங்க. அப்ப இவங்களே என்ன கஷ்டப்பட்டு தான் அதை புரிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். வந்த வஹி அவ்வளோ டிஃபிகல்ட்டா இருந்திருக்கு தஜ்ஜாலை பத்தி. மக்காவுக்கு போறதும் மதீனாவுக்கு போறதும் கன்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு ஸ்டேட்டஸ்ல தான் ரசூலா அப்படி இருந்திருக்காங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இப்படிலாம் ஆகுமான்ட்டு. அப்போ லைலத்துல் கதிர் எப்போன்னு சொல்லுங்க. இப்படியும் ஆகும் ரசூல்லா வாழ்க்கையில். லைலத்துல் கதிர் சொல்லிட்டு எல்லாம் வாபஸ் வாங்கிட்டான்ல, அது மாதிரி தான் ஆகும் நிறைய விஷயம். சரியா? அப்போ ரசூலா சொல்கிறாங்க, அப்போ இந்த கிழக்கு திசை பகுதியை கடலை அதை காமிச்சு இங்கே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னங்கிறாங்க, யமனை காமிச்சு இங்கே இருக்காங்கங்கிறாங்க, ஷாமை காமிச்சு இங்கே இருக்காங்கிறாங்க. அப்புறம் குறிப்பிட்டு ஒரு இடத்துல இங்கே இங்கேங்கிறாங்க. இது எதுங்கிறது கன்ஃபார்ம் இல்லைங்கிறது புரியுது. புரியுதுங்களா? அவன் வந்து எங்கே கன்ஃபார்மாக இருக்கான் அப்படின்னு தெரியல. ஷாம் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க, அந்த டைரக்ஷன் போனால் இங்கிலாந்து இருக்குது. புரியுங்களா? இந்த மாதிரி இருக்குது. இது வந்து முஸ்லீமில் 5638 இந்த ஹதீஸ். இதுதான் தஜ்ஜாலுடைய நமக்கு தெரிகிற டீட்டெயிலில் ஒரு டீட்டெயில். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவன் ரிலீஸ் ஆயிட்டானா இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரிலீஸ் ஆயிட்டானா இல்லையா அப்படின்னா அவன் ரிலீஸ் ஆயிட்டான். இதுதான் விஷயம். இன்னொரு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இப்னு சையாத், இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு சையாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழுவுடன் பார்க்க சென்ற போது அவர்களுடன் உமர் ரலியல்லாஹு அவர்களும் இருந்தார்கள். பருவ வயதை நெருங்கிவிட்ட இப்னு சையாத் பனு மக்காலாவின் மேட்டுப் பகுதியில் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை கையால் தட்டுகின்றவரை அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உணரவில்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம், நானே இறை தூதர் என நீ சாட்சி கூறுகிறாயா என்று கேட்டார்கள். நான் இறை தூதர் நீ சொல்றியா அப்படிங்கிறேன். அப்ப இப்னு சையாத் சொல்றான், நீங்கள் எழுத படிக்க தெரியாதவர்களின் நபி என நான் சாட்சி கொள்கிறேன், நீங்க உம்மி நபின்னு வேணா நான் சாட்சி சொல்றேங்கிறான். அப்போ ரசூல்லா மறுபடியும் சொல்றாங்க, நான் இறை தூதர் என அவன் என்ன சொல்றான், திருப்பி ரசூல்லா பார்த்து சொல்றான், நான் இறை தூதர் என்று நீர் சாட்சி கூறுகிறீரா?
எங்க நீங்க சொல்லுவீங்களா நான் இறை தூதர்ன்ட்டு அப்படிங்கிறான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை அப்படியே விட்டுவிட்டு நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் ஏற்றுள்ளேன் என கூறினார்கள். பிறகு நீ என்ன நினைக்கிறாய் என கேட்டார்கள். அதற்கு இப்னு சையாத், என்னிடம் மெய்யான செய்திகளும் பொய்யான செய்திகளும் உதிக்கின்றன என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்கு இப்பிரச்சனையில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது என்று கூறிவிட்டு, நான் ஒன்றை மனதில் நினைக்கிறேன், அது எது என்று நீ கூறு அப்படின்னு சொல்லிட்டு துக்கானுடைய சூர துக்கானுடைய 10வது வசனத்தை மனசுல நினைக்கிறேன். நினைக்கும் போது அவன் என்னங்கிறான், துக்கு துக்குங்கிறான். அப்போ வந்து துக்கான் சூறா இறங்கி இருக்குதுங்கிறது ரசூலாவுக்கு தெரியும். அப்போ இவனுக்கு வந்து இன்ட்ராக்ட் பண்ணி யாரோ ஜின்கள் மூலமா இந்த அளவுக்கு மட்டும்தான், அது ஏதோ ஒரு வாயசை பற்றி கண்டுபிடிச்சானுங்களா அந்த விஷயம் மட்டும்தான் துக்கான்னு ஃபுல்லாக அவங்களால சொல்ல முடியல, துக்குன்னு சொல்கிறான். சொன்ன உடனே ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, தூர விலகிப்போ, நீ உன்னுடைய எல்லையை தாண்டி விட முடியாது என்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள், இறைத்தூதர் அவர்களே, நான் இவனை கொலை செய்து விடட்டுமா என்று கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவன் அவனாக இருந்தால், தஜ்ஜாலாக இருந்தால் இவனை கொல்ல உம்மால் முடியாது, இவன் அவனாக இல்லை என்றால் இவனை கொல்வதில் உமக்கு எந்த பலனும் இல்லை என கூறினார்கள். அப்ப இந்த இடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சின்ன பொடியனை ஏன் கொல்ல முடியாதுங்கிற விளக்கம் சொல்லணும். இப்போ ரத்தம் இருந்துச்சுல்ல ஈசா நபியுடைய வாலில், அப்போ உமர் ரலியல்லாஹு வாலில் எடுத்து இவங்க வெட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்? நீ தஜ்ஜாலா இருந்தால் நீ பாட்டுக்கு வெட்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். கத்தி இப்படி சரக்குன்னு போகும், கத்தி இப்படி பறக்குன்னு போகும், வெட்டாது. ஈசா நபியுடைய கத்தி மட்டும்தான் வெட்டும். அது எப்படி அது வெட்டும்? அது ஈசா நபி வந்தால் கேட்டுங்க, எனக்கு தெரியாது சரியா. அதில் என்ன அவர் டெக்னாலஜி வச்சிருக்காரு, அவர் வாலில் என்ன வச்சிருக்காருலாம் எனக்கு தெரியாது. அது பேர் ஈசா நபி கிட்ட கேச்சுங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாங்க, இவன் தஜ்ஜாலாக இருந்தால் நீ வெட்ட முடியாதுங்கிற. அப்போது தஜ்ஜாலை ஏன் ரசூல்லா வெளியே தேடணும்? ரசூல்லா வந்து கான்ஃபிடென்ட்டாக உட்காந்துருக்கணும். அவன் தான் கட்டி போட்டு உட்காந்துட்டு இருக்கான், அவன் உள்ளே இருக்கான், அவன் வருவான், அவன் வர்ற டேட்டு கூட எனக்கு தெரியும், இப்படி உட்காந்துட்டு இருந்தாங்க. வெளியே தஜ்ஜால் ரிலீஸ் ஆகிட்டான், அது உணர்த்திருச்சு. யாஜூஜ் மாஜூஜோடைய செவரு உடஞ்சிருச்சு ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா? படையெடுப்பு வந்துருச்சு, இன்னும் முடிஞ்ச அரபுகளுக்கு கேடுதான் ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது? தஜ்ஜால் வெளியே இருக்கான். தஜ்ஜால் வெளியே இருக்கிறாங்கிறது நமக்கு வந்து இது புரிஞ்சிக்க முடியுது. 1900 இந்த புகாரியில் 1354, அப்புறம் 1355 இந்த ஹதீஸில் இது இருக்குது. இப்போ தஜ்ஜாலை பற்றி, அது வெளியே அவன் வர்ற பற்றி, அவனுடைய ஃபித்னாவை பற்றி பார்ப்போம் இன்ஷால்லா. அப்போ அவன் வெளியே வர்றதை பற்றி அவன் எப்போல்லாம் வருவான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து சில அடையாளங்கள் சொன்னாங்க. இந்த உலகம் வந்து இந்த சூழ்நிலையில் இருக்கும், அப்போ தான் தஜ்ஜால் வெளியே வருவான். இப்போ அந்த அடையாளங்கள் சிலது பார்க்கணும். முதல் அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹுதைஃபா பின் உசைத் ரலியல்லாஹு அவர்களிடம் தஜ்ஜால் வந்து விட்டான் என்று நாங்கள் கூறினோம். மக்கள் போய் என்ன பண்றாங்க, தாவீன்கள் தஜ்ஜால் வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. உங்க ஈராக்கில் எங்கேயோ வந்திருக்கான், நம்ம எல்லாம் சண்டை நடந்துட்டு இருக்குன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இது குறித்து நபி மொழி எங்க இருக்கு, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உட்காருங்கள், இப்பொழுது அவன் வெளிப்பட்டால் சிறுவர்களை அவனை கொன்று விடுவார்கள். இப்போல்லாம் அவன் வந்தான்னு வைங்க, சின்ன பசங்களே கொன்றுவாங்க. அவ்வளோ தூரம் ரசூல்லாவுடைய இன்புட் இருக்கு, சஹாபாக்கள் இருக்கும். அவன்லாம் இப்போல்லாம் வந்தானா அவன் சின்ன பசங்களை பொடி பசங்களை காலி பண்ணிடுவாங்க. இப்போல்லாம் அவன் வரமாட்டான். தஜ்ஜால் வெளிப்படும் சமயம் மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வு மேலோங்கி நிற்கும். மார்க்க விவகாரங்கள் மிகவும் அற்பமாக கருதப்படும். பரஸ்பரம் நட்புறவு இருக்காது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு தெரியாது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டியாக இருப்போம். இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்லாம் போனீங்கன்னா ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கானே தெரியாது, புரியுதுங்களா? அது வந்து இந்த சண்டை அந்த சண்டை, பார்க்கிங் சண்டை, துணி காய போடுறதுல சண்டை, மாடியில் லிஃப்ட்டு பயன்படுத்தலை சண்டை, லிஃப்ட்டு கேட்டு மூடல அது ஒரு சண்டை. எல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எப்போ பார் வெறுப்புலேயே இருப்பாங்க. எவனை பார் கடுப்பு, டிராஃபிக்கில் போன ஆயா மூதேவி போது பார். இதுதான் நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு. சடங்கு கை திரும்பாமல் போகிறான் பார், இவன் போகிறான் பார், போகிறது போல திட்டில் கடுப்புலேயே இருக்கும். முஸ்லீம் உட்காந்துட்டு இவன் ஏன் சின்ன ஜாதி நாசமாக போனோம், இவன் நம்ம தப்லீக் ஜமாத்தை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கும். மார்க்க விவகாரம் ரொம்ப லேசாக போகும். அரசியல் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஒன்றும் மேட்ரு இல்லையே. சாராயம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விபச்சாரம் ஓ அது நோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன, நம்ம வந்து ரம்ஜான் வருது, நம்ம நோன்பு வைக்கணும், நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும், இவ்வளோதான். மார்க் அல்ல இவ்வளோதான். 5 இஸ்லாம், தொழுகை, நோன்பு, ஜக்காத், கலிமா, ஹஜ்ஜு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நோன்பு வச்சோமா முடிஞ்சு, சொர்க்கம், சொர்க்கத்துடைய சாய் வந்துடும். அப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம், சொர்க்க தொழுகை வாசலில் போகிறதா, நோன்பு வாசலில் போகிறதா, ஹஜ்ஜு வாசலில் போகிறதா, இல்லை எல்லாத்துலேயுமே போகிறதா. அது நாங்கள் அந்த டைமில் பார்த்து எது கொஞ்சம் கிட்ட இருக்குது, எதில் க்யூ கம்மியாக இருக்குது, அதெல்லாம் பார்த்து நாங்கள் அந்த டைமில் முடிவு பண்ணிட்டு போய்க்குவோம். இப்படி தான் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். தீன் எளிதாக கருதப்படும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கிமில் 8612வது ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் ஹாக்கிமில் 8613. ஜாஃபிர் அலிலான் அவர்கள் கூறியதாவது, நபி